தண்ணியில போட்டா தான் இருப்பையே கரைச்சிட்டு காணாமல் போகும் உப்பு. அதை ஒரு கைப்பிடியில அள்ளி மாபெரும் British பேரரசின் அடித்தளத்தையே அசைத்து நடுங்க செய்தவர் மகாத்மா Gandhi. மக்கள் பயன்படுத்தும் உப்புக்கு வரி விதித்த British அரசை எதிர்த்து 1930வது வருஷம் சட்ட மறுப்பு இயக்கத்தை அறிவிச்சாரு Gandhi. மார்ச் 12ஆம் தேதி அகமதாபாத்தில் 78 பேரோட கால்நடையா யாத்திரை தொடங்கிய மகாத்மா Gandhi தனது முதிர்ந்த கால்களால சுமார் 395 கிலோமீட்டர்களை தீரமுடன் கடந்து ஏப்ரல் 5ஆம் தேதி தண்டி கடற்கரையை அடைஞ்சாரு. அங்க தன்னெழுச்சியா திரண்டிருந்த சுமார் 50,000 மக்களுக்கு மத்தியில Gandhi உப்பை காய்ச்சினாரு. போராட்டம் முடிஞ்ச ஒரு வாரத்துக்கு அப்புறம் கட்சி நிதிக்காக சட்டவிரோதமாக காய்ச்சிய உப்பை காங்கிரஸ் கட்சியினர் விற்றார்கள். பலருக்கு இலவசமாகவும் உப்பை கொடுத்தாங்க. தண்டி கடற்கரையில Gandhi அள்ளிய ஒரு பிடி உப்பை டாக்டர் கனகா என்பவர் ரூபாய் 1600 வரை ஏலம் கேட்டு மகாத்மாவின் கைப்பட்ட உப்பை வாங்கிட்டு போனாரு.